பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நூறு லிட்டர் நம்ம வேணுங்கிறோம், இல்லை ஒரு ரெண்டாயிரம் லிட்டர் தான் இருக்குது அப்படின்னா பத்து பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து ரிஸ்க்கு.
ம் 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 ரிஸ்க்கு போர் போட்டால் கொஞ்சம் தண்ணி கம்மியாக வரும்.
ஆமாம், தண்ணி கம்மியாக கிடைக்கும். ஏன்னா நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து கிடைக்காது.
சரி சரி
மெயின் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நம்ம ட்ரில் பண்ணுறது முடிஞ்ச அளவுக்கு செகண்ட் சோர்ஸ் வரைக்கும் நம்ம ட்ரில் பண்ணிக்கிறோம். ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடியிலே தண்ணி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க.
சரி. ஒரு ஊற்று ஒரு ஊற்று வந்தோடனே போதும்.
ஆனால் அது வெயில் காலத்துக்கு வந்து ட்ரை ஆயிரும். வீடு வந்து நம்ம பில்டிங் ஏற்றிட்டோம்னா அதுக்கடுத்து போர் பண்ண முடியாது.
சரி சரி.
ஆனால் மினிமம் வந்து ரெண்டாவது சோர்ஸ் வரைக்கும் நம்ம ட்ரில் பண்ணி வச்சுக்கணும்.
ரிப்போர்ட்டாவே கொடுத்துருவாங்க. எப்படி ரிப்போர்ட்டா கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் எப்படி கொடுக்குறாங்க அது மாதிரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரிப்போர்ட் மாதிரி எழுதி ரெண்டு நீரோட்டம் இருக்கு, ஒரு மூணு நீரோட்டம் இருக்கு, ரிப்போர்ட் வைஸா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இன்ன வரையிலும் ஒரு நாலு சைட்டுக்கு இந்த மாதிரி நீரோட்டம் பார்த்திருக்கோம். இன்ன வரையிலும் ஃபெயிலியர் ஆகல. போட்ட இடத்துல எல்லாமே நல்லா ஆறு மாதிரி தண்ணி போயிருக்குது நாலு சைட்லயுமே. நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நம்ம ஒரு தடவை காசு செலவு பண்றோம், அதை கரெக்டா செலவு பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ன வரையிலும் ஃபெயிலியர் ஆகல, அதனாலதான் ஒரு வீடியோ எடுத்து நம்ம போடலாம் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். நிலத்தை ஸ்கேன் பண்ணி நீரோட்டம் பார்க்கறது நிறைய பேத்துக்கு தெரியாது, அதனாலதான் இது வீடியோ போட்டு நம்ம வியூவர்ஸுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படின்ட்டு நான் போட்டிருக்கேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க, அப்பதான் பயனுள்ளதா இருக்கும் உங்களுக்கு. இந்த சூலூர் சைட்ல பாத்தீங்கன்னாக்க டெக்னாலஜி வைஸா நீரோட்டம் எப்படி பாக்குறது அப்படிங்கிற வீடியோ நான் இப்ப போட்டிருக்கேன். போர் போடுற வீடியோ, அதுல பைப்லாம் எப்படி ஜாயின் பண்றாங்க, எத்தனை அடி வரையிலும் தண்ணி கிடைச்சிருக்குது அப்படிங்கிற வீடியோ நான் உங்களுக்கு போடுவேன். இதை எதுக்கு சொல்றேன்னா, வீடு கட்டுறவங்களும் வீடு கட்ட போறவங்களும் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்த்தாங்கன்னா வீடு அடியில இருந்து நம்ம எப்படி முறைப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நிறைய தெரிஞ்சுக்கலாம். அவங்க நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு நாங்க போடுற வீடியோ எல்லாம் பிடிக்கும்னு நான் நம்புறேன். நாங்க போடுற வீடியோவெல்லாம் நீங்க பார்த்துட்டு மெட்டீரியல் கான்ட்ராக்டுக்கு எங்களுக்கு கொடுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா எங்க நம்பர் கீழே இருக்கும், எங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. நல்லபடியா வீடு கட்டி கொடுக்கலாம். இனி துவங்குவதெல்லாம் இனியதாய் துவங்கட்டும். லவன் பில்டர்ஸின் வணக்கங்கள். தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாக்க, இப்ப போர் போடுறதுக்கு நீரோட்டம் பாக்குறோம். நீரோட்டம் பாக்குறது வந்து நூறு பர்சன்ட்ல ஒரு ரெண்டு பர்சன்ட் உண்மையானவங்க நீரோட்டம் பாக்குறவங்க இருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் ஏமாத்துறவங்க தான் இருக்கிறாங்க நீரோட்டம் பாக்குறதுல.
ஆனா காசுக்காக.
வறட்சியான இடத்துல ஒவ்வொரு இடத்துல பாத்தீங்கன்னாக்க கீழே நீரோட்டமே இருக்காது. அந்த இடத்துல போர் போடுறப்ப தண்ணியே இருக்காது. ஐநூறு அடி போடுவாங்க, ஆயிரம் அடி போடுவாங்க, ரெண்டாயிரம் அடி போட்டு தண்ணி இல்லாம ஒரு சொட்டு தண்ணி இல்லாம நான் பாத்திருக்கேன். ஆனா இந்த அதிர்ஷ்டசாலிங்க எல்லாம் எப்படி வந்து பழப்பம் நடத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்க, கையில வச்சிருப்பாங்க தேங்காவை, அப்படியே தேங்காய் வந்து வானத்துல அப்படியே துள்ளி குதிக்கும்.